நம்ம நாட்டினுடைய கற்பக தரு அப்படின்னு சொன்னாலே பனை மரம் தான். இந்த பனை மரம் தான் கற்பகம். அதே மாதிரி நம்ம இந்த அட்சய திருதிக்கு இந்த பனை ஓலையால் செய்யப்பட்ட பனை மரத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே அட்சய திருதிக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
பாவம் கோவிந்தாங்க. 50 ஓலை 200 கட்ட லட்சம் கொடுக்குறீங்க. எல்லாரும் வந்து 3 ரூபாய்க்கு பாவம்
அது நமக்கு பல மடங்கு நன்மையை தரக்கூடியது. இந்த மாதிரி பனை ஓலையை வந்து விசிறியில் நீங்கள் வாங்கி தானம் கொடுக்கலாம்.
3 ஓலை என்ன எடுக்கணும்?
இது வந்து இடியாப்பம் பிழியறது. இந்த மாதிரி பனை அந்த நார்லேயே இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அப்படியே நம்ம இடியாப்பத்தட்டில் வச்சு அப்படியே நம்ம எடுக்கலாம்.
இடியாப்பம் செய்யும் கோயில்.
பெரிய இட்லி குண்டால வச்சு நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து பனை ஓலைகளால் செய்யப்பட்ட பொருட்களை நம்ம அட்சய திருதிக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஆமாம், தட்டில் வைக்கிறதுக்கு தானே பள்ளமாக இருக்குது அதுக்கு. அந்த உள்ள பிழிஞ்சது இருக்குதா வைக்கலாம்.
அட்லீஸ்ட் ஒரு விசிறியாவது வாங்குங்க. பனை நொங்கு வாங்கி சாப்பிடலாம். பனை நொங்கு வாங்கிட்டு வந்து நம்ம அழகாக வந்து பால் பாயசம் வைக்கலாம். இதெல்லாம் நம்ம அன்னைக்கு அட்சய திருதிக்கு பண்ணால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். தூத்துக்குடி போயிருக்கும்பொழுது எனக்கு அந்த ரோட் சைடில் கடைகளில் நான் கருப்பட்டி போட்டே வச்சுருந்தாங்க. கருப்பட்டி போட்டு இந்த மாதிரி பனை ஓலையான பெட்டி இருந்துச்சு. சில சமயம் இதில் வந்து குலதெய்வம் கூட வச்சுக்குவாங்க. ஏன்னா பனை ஓலையில் அந்த அது உள்ளே தான் குலதெய்வம் வைக்கிறது முறைன்னுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பனை ஓலை அவ்வளோ விசேஷம். நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அங்கே உண்டியல் இருந்துச்சு. இந்த மாதிரி பச்சையும் ஆரஞ்சு கலரும் கலந்த ஒரு உண்டியல் இருந்துச்சு. சிகப்பு கலர் கலந்த உண்டியல் இருந்துச்சு. சரி, அட்சய திருதிக்கு வாங்கிட்டு வரோன்னா அன்றைக்கே வாங்கியாச்சு. அன்றைக்கே வந்து நான் காசு போட்டுட்டேன். நல்ல நேரம், நல்லது செய்கிறதுக்கு நல்ல காலம் நேரம்னு நமக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டிய, நான் வாங்கினது உங்களுக்கு காட்டுனதுக்காக வேண்டியே நான் வந்து இப்போ உங்களுக்கு போட்டேன். அதனால் கண்டிப்பாக அட்சய திருதி அன்றைக்கி ஏதாவது பனை ஓலையால் செய்யப்பட்ட எந்த பொருளாவது வாங்க, முறமாக வாங்கினாலும் சரி, பனை கருப்பட்டியாவது வாங்கினாலும் சரி, உங்களுக்கு வந்து மண்டவெல்லம், பனை மண்டவெல்லம் வாங்கினாலும் சரி, எதுவானாலும் நீங்கள் வாங்கி பண்ணுங்கள். ரொம்ப அருமையான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க.